பாருங்க, நான் முன்னாடியே எல்லாம் இடிச்சு வச்சுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு அதை இடிச்சு காட்டுறதுக்கோசரம் நான் வந்து காமிச்ச சாம்பிளுக்கு இவ்வளவும் இடிச்சு வச்சுட்டு காலையில இன்றைக்கி சண்டே அதுவும் இது வந்து 3 வகையாக வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். சுண்டை வத்தல் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து இதை வந்து தயிர், கட்டி தயிர் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சமாக இதில் வந்து ஓரமாக வச்சுக்கலாம். இதை வந்து கல்லுப்பு தாங்க யூஸ் பண்ணிக்கணும், சால்ட்டெல்லாம் போட்டுக்கூடாது. நமக்கு வந்து எவ்வளோக்கு எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து கிருமி நாசினிக்கோசரம் தான் நம்ம வந்து மஞ்சள் தூள் உப்புலாம் சேர்த்து, ஏன்னா வந்து நம்ம வந்து அதை காய வச்சு செய்கிறோம். அதுக்கோசரம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கனால அதை வந்து வந்து புழு எதுவும் வந்துடக்கூடாதுக்கோசரம் நம்ம வந்து சேர்க்குறது. கொஞ்சமாக வந்து அதில் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இதுதாங்க. இதை வந்து நல்லா வந்து சிலுப்பிட்டிங்கனாக்கா பாருங்கள், அவ்வளோதாங்க.